ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் சில்ட்ரன், வணக்கம். நான் Anbudan lkn. ரொம்ப நாள் ஆச்சு ஹிந்தி வீடியோ போட்டு, சாரி. இனிமேல் ரெகுலராக வாரத்துக்கு ஒரு வீடியோ போடுறேன், படிச்சுக்கோங்க. உங்களுக்கு எழுத, படிக்க, பேச, தமிழில் இங்கிலீஷில் மீனிங் எல்லாமே வருது இந்த வீடியோவில். நீங்கள் படித்து உபயோகப்படுத்திக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆவோ ஆயி, அதாவது வாருங்கள், ப்ளீஸ் கம். அதாவது இது வந்து கட்டளை வினை அப்படின்னு சொல்கிறது. இப்போ ஃபஸ்ட் பர்சன் செகண்ட் பர்சன் கிட்ட சொல்கிறது. இப்போ நமக்கு எதிரில் யாராவது இருந்தாங்க அப்படின்னா வாங்க, போங்க, வா, இங்கே வா. நம்மளை விட வயசில் கம்மியாக இருந்தால் வா போன்னு சொல்லலாம். ஆனால் பெரியவங்களை நம்ம தமிழில் எப்படி சொல்கிறோம்? வாங்க, போங்க, உட்காருங்க, சாப்பிடுங்க அப்படி சொல்கிறோம் இல்லையா? அதே லெசன் தான். தூ அப்படின்னா நீ, யூ. தும் அதுவும் நீ தான். எப்படி வருதுன்னு பாரு. ஆ நீங்கள், தாங்கள், யூ. இங்கிலீஷில் எழுதுனா எல்லாமே யூ தான். தமிழில் எழுதும்போதும் ஹிந்தியில் எழுதும்போதும் வேறு மாதிரி வரும். தூ என்பது குழந்தைகள், நெருங்கிய நண்பர்கள், கடவுள் ஆகியோருக்கு பயன்படுத்தப்படும். கடவுளை கூட ஒரு சிலர் நீ நான் அப்படின்னு சொல்லுவாங்க. அது அன்பால் பக்தியால் சொல்கிறது. தூ என்பது பிறரை திட்டும் பொழுதும் பயன்படுகிறது. எப்படி பாருங்க. அப்புறம் normally used to address children, inferiors, close friends and also God. It is also used to scold someone. நீங்கள் யாரையாவது திட்டணும்னு நினச்சா கூட நீங்கள் யூன்னு திட்டலாம் அப்படிங்கிறாங்க. ஓகே, நோ ப்ராப்ளம், யாரையும் திட்டாதீங்க. தூ ஜா, நீ போ, you go. தூ பைட், நீ உட்கார், you sit. தூ பட், நீ படி, you read. இல்லை உங்களுக்கு என்ன ஒரு பெனிஃபிட்னா இதில் நீங்கள் தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் படிச்சுக்கலாம். படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், எழுதுறதுக்கும் ஈஸியாக இருக்கும், எல்லாத்துக்குமே ஈஸியாக இருக்கும். ஓகேவா? மறக்காமல் இந்த வீடியோவை பாருங்கள். ஹிந்தி வந்து ரொம்ப ஈஸியான லாங்குவேஜ். நீங்கள் தமிழ்நாட்டை விட்டு வெளியே போனீங்க அப்படின்னா எங்கே போனாலும் உங்களுக்கு ஹிந்தி தெரிஞ்சிருக்கணும். பேச, படிக்க எல்லாத்துக்கும் ஹிந்தி தெரிஞ்சிருக்கணும் உங்களுக்கு. ஓகேவா? சரி, அடுத்தது தூ லிக், நீ எழுது, you right. தூ கேல், நீ விளையாடு, you play. அடுத்தது தும் என்பது எங்கே வரும் அப்படின்னா சமமான வயதுடையவர்களை, நமக்கும் அவங்களுக்கும் செகண்ட் பர்சனுக்கும் சேம் ஏஜ் அப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த தும்ங்கிறதை யூஸ் பண்ணணும். தும் என்பது சமமான வயது உடையவர்களிடையே பயன்படுத்தப்படுகின்றது. தும் எழுவாயாக வரும்பொழுது வினை சொல்லுடன் ஓ என்று சேர்க்கப்படும். இதுதான் இங்கே ஸ்பெஷாலிட்டி, புரிஞ்சுக்கோங்க. தும் நம்ம சொல்லும்போது நம்ம வேர்பு கூட ஓ சேர்த்துக்கணும். தும் ஆவோ, ஜாவோ, கரோ, கேலோ அந்த மாதிரி. இப்போ தூ வரும்போது என்ன சொன்னோம்? சும்மா தான் சொன்னோம், வினைச்சொல்லுக்கு ஒன்றும் சேர்த்தலை. ஆனால் தும் வரும்போது அது மாதிரி சேர்த்துக்கணும். Tum bhi is used to address persons of the same age group. When tum acts as subject, wo accompanied with the verb, அதாவது ப்ளஸ். ஓகேவா? நீங்கள் சேர்த்துக்கணும் அப்படின்னு சொல்கிறேன். ஓகே, பார்ப்போமா? தும் கரோ, தும் கரோ நீ செய், you two. தும் பிவோ நீ குடி. அதாவது பி லாங் பி போட்டால் குடின்னு அர்த்தம். தும்னு வரும்போது பிவி, அந்த பி வந்து ஷார்ட் ஆகிடும். தும் பிவோ. ஓகே, இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்புறம் ராம் தும் குர்சி பர் பைட்டோ. ராம் தும் குர்சி பர் பைட்டோ. ராம் நீ நாற்காலியின் மீது உட்கார். குர்சினா நாற்காலி, மீது பர் உட்கார். Ram you sit on the chair. Okay, புரியுறதா? விமல் தும் காகஸ் பர் லிகோ. விமல் தும் காகஸ் பர் லிகோ. விமல் நீ காகிதத்தின் மேல் எழுது. Vimal you write on the paper. காகஸ்னா paper, பர்னா மேலே. காகஸ் பர் லிகோ, லிக்குனா எழுது, தும் வரும்போது லிகோ. ஓகே. முகேஷ், முகேஷ் தும் யஹா ஆவோ. முகேஷ் தும் யஹா ஆவோ. முகேஷ் நீ இங்கே வா. முகேஷ் you come here. இங்கே வாங்கிறதுக்கு ஆவோ. ஷர்மிளா தும் தூத் லாவோ. ஷர்மிளா தும் தூத் லாவோ. ஷர்மிளா நீ பால் கொண்டு வா. Sharmila you bring milk. Lana bring. ஓகேவா?
தும் பாரதி சினிமா ஜரூர் தேக்கோ. தும் பாரதி சினிமா, சினிமானா சினிமா, சினிமா ஜரூர் தேக்கோ கட்டாயம் அவசியம். தும் பாரதி சினிமா ஜரூர் தேக்கோ, நீ பாரதி படம் கட்டாயம் பார். You must watch the movie Bharathi. அழகான படம், நல்லா எடுத்திருக்காங்க, அதனால் பாருங்க. ரோஜா சபேரே ஜல்தி உठो. ரோஜ், சாரி ரோஜா இல்லை, ரோஜ் சபேரே ஜல்தி உठோ. தினந்தோறும் காலையில் சீக்கிரம் எழுந்துரு. Wake up early in the morning every day. ரோஜ்னா என்ன அர்த்தம்? எவ்ரி டே, ரோஜ் தினந்தோறும் காலையில் சீக்கிரமாக எழுந்துரு அப்படின்றார். ஓகே, நல்ல பழக்கம் தானே. அப்புறம் ஷீலா தும் ஃபல் லோ. ஷீலா தும் ஃபல் லோ. ஷீலா நீ பழம் எடுத்துக்கொள். ஷீலா டேக் ஃப்ரூட். லாங்கிறது தும் வரும்போது லோ ஆகும். ஓகேவா? கொண்டு வா, எடுத்துக்கொள். கல் தும் மேரே கர் ஆவோ. கல் தும் மேரே கர் ஆவோ. நாளைக்கு நீ என் வீட்டிற்கு வா. Tomorrow you come to my home. நாளைக்கு எங்கள் வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லும்போது கல் தும் மேரே கர் ஆவோ. இப்போ வாருங்கள், ஆப் மரியாதைக்குரிய சொல் வரும்போது எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத அடுத்துப்போம். ஆப் என்பது பெரியவர்களுக்கு பொதுவாக மரியாதையை குறிக்கவும் பயன்படுத்துகிறது. ஆப் எழுவாயாக வரும்பொழுது வினை மூலத்துடன் இயே சேர்க்கப்படும். ஜாயே செல்லுங்கள், பைட்டியே உட்காருங்கள். ஆப்புங்கிறது மரியாதைக்குரிய சொல், பெரியவங்களை சொல்லணும். அதனால் உட்காரு எந்திரி அப்படின்னு சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம். மரியாதையாக ரெஸ்பெக்டாக பேசணுமில்ல, அதுதான். ஓகேவா? When the aap acts as subject, a should be added. Example, please go அப்படின்னா பைட்டியே, ஜாயே, பைட்டியே. இதில் 4 எக்ஸம்ஷன் இருக்குது, 4 வேர்ட்ஸ். என்னென்ன அப்படின்னா, தேனா கொடு, தும் வரும்போது தோ அப்படின்னு வரும்.
தோவுக்கு மூணு meanings இருக்குது. தோனா ரெண்டுன்னு ஒரு அர்த்தம், இது மாதிரி கொடுன்னு ஒரு அர்த்தம், இன்னொன்று கப்படா தோ துணி துவை அப்படின்னு ஒரு அர்த்தம். மூணு அர்த்தம் இருக்குது. ஓகேவா? இப்போ இந்த தோவுக்கு கொடு அப்படின்னு அர்த்தம். ஓகே. அப்புறம் லே, லேன்னா எடுன்னு அர்த்தம். தும் வரும்போது லோ, தும் வரும்போது என்ன வரும்? லோ. லோவோன்னு சொல்லக்கூடாது, லோ. கர் ப்ளஸ் ஏ வரும்போது செய்யுங்கள், ப்ளீஸ் do. கீதியே வரணும், கரியேன்னு வரக்கூடாது, கீதியேன்னு வரணும். இதெல்லாம் இம்பார்ட்டண்ட் இது. ஓகேவா? இது வந்து நீங்கள் இந்த நாலு வேர்ட்ஸும் முக்கியமானதாக ஞாபகத்தில் வச்சுக்கணும். அப்புறம் பீனா குடி, தும் வரும்போது பிவோ ஷார்ட் பி வந்துச்சு. நீங்கள் அப்படின்னு வரும்போது பிஜிஏ, ஆ பிஜிஏ, நீங்கள் குடியுங்கள், ப்ளீஸ் ட்ரிங்க், ப்ளீஸ் do அப்படி. தேனா கொடு, தும் வரும்போது தோ, ஆப் வரும்போது தீதியே கொடுங்கள், ப்ளீஸ் கிவ் கொடுங்கள். லேனா எடு, ப்ளீஸ் டேக், ஆப் வரும்போது லீஜியே, தும் வரும்போது லோ, ஆப் வரும்போது லீஜியே அப்படின்னு வரும். ஓகேவா? இந்த நாலும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சார், ஆப் ஆயே நீங்கள் வாருங்கள், ப்ளீஸ் கம். யார் யார் பெரியவங்க நம்ம வீட்டுக்கு வராங்க அப்படின்னு என்ன சொல்லுவோம்? ஆப் ஆயே. ஆப் அந்தர் ஆயே, நீங்கள் உள்ளே வாருங்கள். ஆப் அந்தர் ஆயே, நீங்கள் உள்ளே வாருங்கள், நீங்கள் உள்ளே வாருங்கள். Please come inside, please come inside. App குர்சி பர் பைட்டியே, நீங்கள் நாற்காலியில் அமருங்கள். குர்சி பர் பைட்டியே, நீங்கள் நாற்காலியில் அமருங்கள். இப்படி நீங்கள் வரும்போது எப்படி நம்ம வேர்ப் ஆட் பண்ணணுங்கிறத நாம் இந்த லெசனில் பார்த்துக்கலாம். ஓகேப்பா? இதெல்லாம் உங்களுக்கு பேசுறதுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். படிச்சுக்கோங்க, எழுதி பழகிக்கங்க, பேசியும் பழகிக்கங்க. அதுதான் இம்பார்ட்டன்ட். ஒரு லாங்குவேஜ் படித்தா மட்டும் பத்தாது, பேசவும் பழகிக்கணும். சரி, ஆப் சாய் லீஜியே, ஆப் சாய் லீஜியே, நீங்கள் தேநீர் எடுத்துக்கொள்ளுங்கள். ப்ளீஸ் டேக் டீ. ட்ரிங்க்னு சொல்லலாம், இங்கே வந்து டேக் எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்கிறோம். கொண்டு வந்து ட்ரேயில் கொண்டு வந்து கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, டீ கப்பு. அப்போ என்ன பண்ணணும்? ஆப் சாய் லீஜியே, நீங்கள் தேநீர் எடுத்துக்கங்க அப்படின்னு தானே சொல்லுவோம். சரி, ஆப் மிட்டாயி காயியே, நீங்கள் மிட்டாயி காயன்னா நீங்கள் இனிப்பு சாப்பிடுங்கள். மிட்டாயின்னா மிட்டாய் இல்லை, இனிப்பு. நீங்கள் இனிப்பு சாப்பிடுங்கள். அதாவது சொல்வாங்க மூ மீட்டா கர்தோ அப்படிம்பாங்க. மூ மீட்டா கர்தோ அப்படின்னா இனிப்பு சாப்பிடு. ஒரு நல்ல செய்தி சொன்னால், இது நிறைய ஹிந்தி படத்துலெல்லாம் பார்த்துருப்பீங்க, ஹிந்தி சினிமாஸில். மூ மீட்டா கர்தோ அப்படிம்பாங்க. வாயில் இனிப்பை போட்டுக்கோ நல்ல செய்தி சொல்லும்போது. Please eat some sweet, please eat some sweet. App city லிக்கியே, app city லிக்கியே, நீங்கள் கடிதம் எழுதுங்கள். சிட்டினா கடிதம், கத்துனாலும் கடிதம் தான், சிட்டினாலும் கடிதம் தான். நீங்கள் கடிதம் எழுதுங்கள். Please write a letter. நீங்கள் கடிதம் எழுதுங்கள். ஆப் சுப துக்கான் கோலியே, நீங்கள் காலையில் கடை திறங்கள். கோல்னா திறத்தல். ஆப் சுப துக்கான் கோலியே, நீங்கள் காலையில் கடை திறங்கள். Please open the shop in the morning. கடைக்காரராக இருப்பார், காலையில் கடை திறங்க அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதே தான். Please open the shop in the morning. ஓகேவா? பண்டிட்ஜி ஆப் ஹிந்தி சிக்காயியே, பண்டிட்ஜி ஆப் ஹிந்தி சிக்காயியே. ஆசிரியர் ஐயா, பண்டிட்னாவே ஆசிரியர், ஜி போடணும் பெரியவங்களுக்கெல்லாம், மாதாஜி பித்தாஜி பண்டிட்ஜி எல்லாத்துக்கும், சாச்சாஜி எல்லாத்துக்கும். பண்டிட்ஜி ஆப் ஹிந்தி சிக்காயியே, எங்களுக்கு ஹிந்தி கற்றுக் கொடுங்கள். ஆப் கலம் லாயியே, ஆப் கலம் லாயியே, நீங்கள் பேனா கொண்டு வாருங்கள். Please bring the pen. லாயியே. ஓகேவா? மஹோதை ஆப் 100 ருப்பியே தீஜி. இப்போ மஹோதைன்னா ரெஸ்பெக்டட். இப்போ லெட்டர்லாம் எழுதும்போது ரெஸ்பெக்டட் சார் அப்படின்னு பாடி ஆஃப் the லெட்டரில் சல்யூட்டேஷன் பண்ணுவோம் இல்லையா, அப்போ மான்யவர் மஹோதை அப்படின்னு போடணும். மஹோதை ஆப் 100 ருப்பியே தீஜியே, ஐயா நீங்கள் 100 ரூபாய்க்கு. இப்போ பண்டிட்ஜின்னா ஆசிரியர்னு ஆயிடுச்சு. வேறு ரெஸ்பெக்ட் கொடுக்குறவங்களா இருந்தால் என்ன பண்ணணும்? மஹோதை மஹோதை ஆப் 100 ருப்பியே தீஜியே, ஐயா நீங்கள் 100 ரூபாய் கொடுங்கள் sir, please give 100 rupees அப்படி கேட்கணும். மாமாஜி, இப்போ பார்த்தீங்களா மாமா கூப்பிடும்போது ஜி போட்டுக்கிறோம். மாமாஜி ஆப் ஷர்பத் பிஜியே, பீனா குடி, ஆப் வரும்போது பிஜிஏ, நீங்கள் ஷர்பத் குடியுங்கள். மாமா நீங்கள் சர்பத் குடியுங்கள். Uncle please drink juice. Okay, புரியுறதா? பித்தாஜி அப்பா, ய அக்கபார் லீஜியே, அக்கபார்னா நியூஸ் பேப்பர். பித்தாஜி யஹ் அக்கபார் லீஜியே. அப்பா இந்த செய்தித்தாளை எடுத்துக்கொள்ளுங்கள். Dad please take this newspaper அப்படின்னு சொல்கிறோம். இப்போ எடுத்துக்கங்கன்னு சொல்கிறோம், எடுக்காதீங்கன்னு என்ன போடணும் அப்படின்னா இந்த கட்டளை வினையில் மட்டும் மத்துங்கிற வேர்டை சேர்த்துக்கணும். பீஜியேனா குடிங்கள், மத் பீஜியேனா குடிக்காதீங்க. இது வந்து நெகட்டிவ் மீனிங் கொடுக்கக்கூடிய சொல். அதனால் இந்த மத்துங்கிற வார்த்தையை சேர்க்கணும். To mean to say not, it is a word of disapproval, அதாவது negative sense. Mat must be use. அதை கேள்வி கேட்பாங்க, நா நஹி மத், what are the differences between நா நஹி மத்? எல்லாமே நெகட்டிவ் தான் குறிக்கும். அதை எங்கெங்கே யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத பின்னாடி வரக்கூடிய லெசன்ஸில் சொல்கிறேன். ஓகேவா? இப்போது என்ன சொல்கிறோம்? ஹமேஷா கரம் பானி பீஜியே அப்படின்ற, எப்பொழுதுமே வெந்நீர் கொடுங்க, சூடான தண்ணீர் குடியுங்கள் அப்படின்ற. குடிக்காதீங்கிறதுக்கு என்ன சொல்லணும்? ஹமேஷா கரம் பானி மத் பீஜியே, எப்பவும் சுத்தண்ணி குடிக்காதீங்கன்னா மத் பீஜியே. ராம் தும் பாஹர் மத் ஜாவோ. ராம் தும் பாஹர் மத் ஜாவோ. ராம் நீ வெளியே போகாது. ராம் don't go out அப்படி சொல்லும்போது மத் ஜாவோ. இப்போ ராம்னா தும் தானே வருது. ரெஸ்பெக்ட் வரும்போது மத் தாயி. இதுதான் இங்கே வந்துச்சு நான் சொன்னது. நஹீம் நா மத் இலக்கணம் நெகட்டிவ் தான். அது எங்கெங்கே சொல்லணுங்கிறது அடுத்த லெசன் வருது, நாளைக்கு பார்ப்போம் அடுத்த பீரியடில். இப்போது சோமு தும் காஃபி மத் பிபோ. சோமு தும் காஃபி மத் பிபோ. சோமு நீ காஃபி குடிக்காதே. குடினா பிபோ, குடிக்காதேன்னா மத் பிபோ. Somu don't drink coffee. आप यह काम मत कीजिए. आप यह काम मत कीजिए. நீங்கள் இந்த வேலையை செய்யாதீர்கள். Please don't do this work. நீங்கள் இந்த வேலை செய்யாதீங்க அப்படின்னு சொல்கிறோம் பெரியவங்ககிட்ட. மாமாஜி ஆப் ஜமீன் பர் மத் பைட்டியே. மாமாஜி ஆப் ஜமீன் பர் மத் பைட்டியே. மாமா நீங்கள் தரையின் மீது உட்காராதீர்கள். தமிழ்லையும் வேர்ட்ஸ் கொடுத்துருக்கு, இங்கிலீஷ்லேயும் கொடுத்துருக்கு. அதுக்கான மீனிங் தமிழில் கொடுத்துருக்கு, இங்கிலீஷில் கொடுத்துருக்கு. எவ்வளோ ஈஸி பாருங்கள் உங்களுக்கு படிக்கிறதுக்கு. மாமாஜி நீங்கள் தரையின் மீது உட்காராதீர்கள். Uncle please don't sit on the floor.
ஆப் சோஃபா பர் பைட்டியே. ஆப் சோஃபா பர் பைட்டியே. நீங்கள் சோஃபாவில் உட்காருங்க. ஓகேவா? சோஃபா மீது உட்காருங்க. Please sit on the sofa. Okay. யஹ் தவா மத் பிவோ. யஹ் தவா மத் பிவோ. இந்த மருந்தை குடிக்காதே. யஹ் தவா மத் பிவோ. இந்த மருந்தை குடிக்காதே. ராமு ராமு தேர் மத் கரோ. தேர் மத் கரோ. தேர் கர்னா தாமதப்படுத்துறது, மத் கரோ தாமதம் செய்யாது. இப்போ இந்த தும் ஆப் ரெண்டும் கட்டளை வினைன்னு சொல்கிறது, அதாவது ஃபஸ்ட் பர்சன் செகண்ட் பர்சன் கிட்ட சொல்கிறது. இதில் தூ தூ ஆப் எப்படி வரும்? தூ வந்து நம்மளை விட சின்னவங்க, தும் வந்து நமக்கு ஈக்குவலானவங்க, ஆப் வந்து நம்மளை விட பெரியவங்க, மரியாதை சொல். எல்லாம் வந்தால் வேர்பு கூட என்ன சேர்த்தணும் அப்படிங்கிறத இங்கிலீஷ் ஹிந்தி வேர்ட் கொடுத்துட்டு அதையே இங்கிலீஷ்லேயும் ப்ரொனவுன்சியேஷன் கொடுத்து தமிழ்லையும் ப்ரொனவுன்சியேஷன் கொடுத்து இங்கிலீஷ் மீனிங் தமிழ் மீனிங் எல்லாமே சொல்லியிருக்கோம். ஓகேவா? நல்லா எழுதி படித்து பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக புரியும். அடுத்த லெசன் வந்து நான் அதான் சொன்னேனே, நஹிம் நா மத் இல்லை, எல்லாமே டோன்ட்டுங்கிற நெகட்டிவ் மீனிங் தான். எதை எதை எங்கெங்கே யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். இந்த இது எபிசோட் பார்க்குறவங்க, இந்த சேனல் பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப thanks. உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னோட இந்த @Anbudan lkn அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். பாய்.